வணக்கம் N K P Nature. பிப்ரவரி மாதம் ஆரம்பிச்சிச்சு, வெயில் சுட்டெரிக்கிறதுக்கு ஆரம்பிச்சாச்சுங்க. எங்கள் பகுதியில் பார்த்தீங்கன்னா காலையில் நேரம் பனிப்பொழிவு அதிகமாக இருக்குதுங்க. இந்த வீடியோ நான் எடுக்கும்போது காலையில் பத்து மணிங்க. இந்நேரத்துக்கே பாருங்கள் எப்படி சுட்டெரிக்குதுன்னு வெயில். வெயில் நேரம் வந்துட்டால் போதுங்க, முயல்கள் அமைதியாக படுத்துக்குவாங்க. இங்கே தான் எங்கள் வாத்துகளுக்கு டப் வச்சுருக்கோங்க. இப்போ மரத்துக்குள்ளேயெல்லாம் தண்ணி போயிட்டுருக்கனால பாருங்கள் அங்கேயே விளையாண்டுருக்காங்க. இந்த கடுவன் முயலை தனியாக தான் வச்சு வச்சுருக்கோங்க. கொஞ்ச நேரம் தான் வெயில் இருக்குங்க, அதுக்கப்புறம் அங்கே நெகிழ் வந்துடும் அவனுக்கு. காலையிலே அரிசி போட்டாச்சு, இருந்தாலும் என் தலையை பார்த்தா திரும்ப எதிர்பார்ப்பாங்க அரிசி. இந்த மாதிரி எல்லா மரத்துக்கு கீழேயுங்க நமக்கு தேவையில்லாத சட்டி பானையெல்லாம் வச்சுங்க அதில் நம்ம மரத்துக்கு போகுது இல்லைங்க தண்ணி, அந்த டேப் எடுத்து போட்டுவிட்டேங்க. அது நிறைஞ்சு அதுக்கப்புறம் மரத்துக்கு போய்க்கும். நம்ம கோழிகள் மட்டும் இல்லைங்க, மயில் கிளிக எல்லா பறவைகளும் வந்து இங்கே தண்ணி குடிப்பாங்க. இப்போ நம்ம தோட்டத்தில் பழங்கள்லாம் வந்ததுனாலங்க நிறைய பறவைகள் வருது. பறவைகளுக்கு பேரே தெரியலைங்க, விதவிதமாக கலர் கலராக பறவைகள் வருதுங்க. அவங்களுக்கெல்லாம் குடிக்கிறதுக்கு தண்ணி நம்ம கொடுக்கணுமில்லங்க. இது முட்டை வைக்கிற கோழிங்க, முட்டை மட்டும் தான் வச்சுட்டு இருந்துச்சு. பார்த்திங்கன்னா அதுவே ரெண்டு முட்டையில் அடை உட்காந்து ஒரு குஞ்சு வந்திருக்கு. சரி பாதுகாப்பாக இருக்கட்டுமே உள்ளே வச்சு மூடி வச்சுருக்கோம். கொஞ்சம் தள்ளி உள்பக்கமாக இன்னும் ரெண்டு டப்பு வச்சுருக்கேங்க. இந்த வீட்டு பக்கத்தில் மிச்ச பறவைகள் வந்துச்சுன்னா நம்ம கோழிக்கு விடாது துரத்திட்டுருங்க. நான் உங்களை எல்லாம் வேண்டி கேட்கறது ஒன்று தாங்க. உங்கள் வீடுகளில் நிழல் இருக்க இடமா பார்த்து, தொந்தரவு இல்லாத இடமா பார்த்து சின்ன கப் ஒன்று பெரிய கப் ஒன்று ரெண்டுலையுமே தண்ணி வைங்க. இந்த வெயிலுக்கு பறவைகள் குளிச்சுக்கும் தண்ணியும் குடிச்சுக்கும். உணவு இல்லாமல் கூட இருக்கலாங்க, பாவம் தண்ணி இல்லாமல் எந்த உயிரினமும் வாழ முடியாது. காம்பவுண்டு வெளி பக்கம் ஒரு பக்கெட்டில் தண்ணி வச்சு பாருங்கள், ஏதோ நாய் பூனை குடிச்சிட்டு போகும். இது கூட தர்மம் வேறு ஒன்றுமே இல்லைங்க. ரெண்டு மூணு நாள் இந்த வேலை செஞ்சிங்கன்னா அதுக்கப்புறம் நமக்கே மனசுக்குள்ள சந்தோஷம் கிடைக்குங்க. அதுக்கப்புறம் இதுக்கு நீங்கள் அடிக்ட் ஆகிடுவீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இயன்ற வரை இயற்கை காப்போம். நன்றி.